முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மார்ச் மாதத்தில் தற்பொழுது, அதாவது மார்ச் ஐந்தாம் தேதி சுக்கிரன் மீன ராசியில் வக்ரமாக இருக்கிறார். அதன் பிறகு மார்ச் பதினான்காம் தேதி சூரியன் மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதைத் தொடர்ந்து மார்ச் பதினைந்தாம் தேதி புதன் மீன ராசியில் வக்ரமாக இருக்கிறார். பின்னர் மார்ச் பதினேழாம் தேதி புதன் மீன ராசியில் அஸ்தமனம் ஆக இருக்கிறார். பின்பு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார். இப்படி கிரகங்களின் நிலையில் ஏற்படும் மாற்றங்களின் தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையிலுமே மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இப்பொழுது இந்த மார்ச் ஐந்துக்கு பிறகு அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் முழுவதுமே மிகவும் அற்புதமான மாதமாகவே இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள், முக்கியமாக டபுள் ஜாக்பாட் அடிக்க இருப்பதால் பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக ஏற்பட இருக்கிறது. பணிபுரிபவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைகளில் நல்ல ஒரு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபத்தை, இரட்டிப்பு லாபத்தை மிதுனராசி அன்பர்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் வந்து மிக மிக அருமையானதாக இருக்க போகிறது. பல மடங்கு சம்பளம் உங்களுக்கு பெருக இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு, வணிகத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த மாதமானது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை தரும் மாதமாக மட்டுமே இருக்க போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. மேலும் இம்மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள் அனைத்துமே மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக மிதுன ராசி அன்பர்களை உங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பல நாட்களாகவே பல பிரச்சனைகள் சுத்தி கொண்டே வந்திருக்கும். இப்பொழுது அந்த குடும்ப பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. பல பிரச்சனைகளை நீங்கள் நீண்ட நாட்களாகவே சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். இதனால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாத சூழ்நிலை மட்டுமே நிலவிக்கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வர இருக்கிறது.
அப்படி பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வரும்பொழுது உங்களுடைய உங்களது குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழலானது ஏற்பட இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய பணம் சிக்கி இருந்த இடத்திலிருந்து இப்பொழுது கைக்கு வர இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு டபுள் ஜாக்பாட் அடிக்க இருப்பதால் இரண்டு விதமான பல முக்கிய நிகழ்வுகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு மார்ச் மாதம் முழுவதுமே வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் அனைத்தையும் உருவாக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த மாத இறுதியில் நடக்கும் சனி பெயர்ச்சிக்கு பின் சனியின் தாக்கத்தில் இருந்து நிவாரணமானது கிடைக்க இருக்கிறது கடகராசி அன்பர்களுக்கு. சனி மற்றும் சூரியனின் சேர்க்கையால் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு தற்பொழுது கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அப்படி அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும் பொழுது வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த கஷ்டத்திற்கு எல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிட்டது. மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் பலவிதமான நல்ல மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக கடகராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக இதற்கெல்லாம் காரணம் டபுள் ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. டபுள் ஜாக்பாட் அடிக்கும் பொழுது மிக பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கும். இதற்கெல்லாம் காரணமே வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து அடுத்தடுத்த ராசிகளில் சுக்கிரன் மட்டுமல்ல நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி காரணமாகவே டபுள் ஜாக்பாட் ஆனது உருவாக இருக்கிறது. முக்கியமாக தொழிலதிபர்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி அன்பர்களை நல்ல ஒரு நிதி நன்மைகள் அனைத்தையும் இப்பொழுது நீங்கள் பெற இருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, ஓரே இடத்தில் பணிபுரிபவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்த இடமாற்றம் இப்பொழுது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. சிலர் வேலை தொடர்பாக வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. இந்த வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை மட்டுமே கடகராசி அன்பர்களை நீங்கள் சந்திக்க உள்ளீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பண பிரச்சனைகள் மட்டுமே உங்களுக்கு முன்னாடி வந்து கொண்டே இருக்கும். அந்த பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டாலே போதும், வாழ்க்கையில் அடுத்த ஒரு கட்டத்திற்கு நீங்கள் சென்று விடுவீர்கள். ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, பல வருடங்களாக கடன் சுமையால் மட்டுமே நீங்கள் அவதிப்பட்டு கொண்டு இருக்கிறீர்கள். தற்பொழுது அந்த கடன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கும். ஏற்கனவே உங்களை பிடித்திருந்த சனியானது கொஞ்சம் கொஞ்சமாக விலக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கடகராசி அன்பர்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இரண்டு விதமான அதாவது ஜாக்பாட்டும் அடிக்க இருக்கிறது. மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டமும் காத்து கொண்டு இருக்கிறது. இதனால் கடகராசி அன்பர்களுக்கு மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் உங்களுக்கே என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை நீங்களே வந்து ஆச்சரியமாக பார்க்கும் அளவிற்கு ஒவ்வொரு நன்மைகளாக நடக்க இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு தற்பொழுது அதிர்ஷ்டமானது காத்து கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக டபுள் ஜாக்பாட் அடிக்க போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் மிகப்பெரிய அளவில் சிறப்பான மாதமாக இருக்க போகிறது. மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இந்த ஒரு மாதம் முழுவதுமே கும்பராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு திடீரென நிதி ஆதாயம் அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய பணம் தேவையில்லாத இடத்தில் சிக்கி இருந்திருக்கும். தற்பொழுது சிக்கிய பணமானது உங்களது கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. உங்களுடைய நிதியை பொறுத்த வரைக்கும் டபுள் மடங்கு உயர இருக்கிறது. அந்த அளவுக்கு நிதியானது வலுவடைய இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையானது அதிகரித்து காணப்படும். இதனால் கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். அரசு வேலை செய்பவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு இப்பொழுது கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே அரசு வேலை செய்து கொண்டு இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்த கட்ட ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டு கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த முயற்சியானது உங்களுக்கு வெற்றியாக மாற இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு உயர்வு இப்பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. பேச்சு பேச்சினால் மட்டுமே நீங்கள் பல வேலைகளை சிறப்பாக முடிப்பீர்கள். உங்களுடைய பேச்சு காரணமாக மட்டுமே நீங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்திற்கு சென்று கொண்டே இருப்பீர்கள். அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமையானது உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்திற்கு வந்து ஒரு படியாகவே அமைந்து விட்டது. முக்கியமாக நான்கு கிரக பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்களுக்கு டபுள் ஜாக்பாட் ஆனது மார்ச் ஐந்தாம் தேதிக்கு பிறகு அட அடிக்க இருக்கிறது. தற்பொழுது டபுள் ஜாக்பாட்டை பெறப்போகும் அந்த முதல் ராசியானது மிதுன ராசி, இரண்டாவது ராசி கடக ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் மாற்றங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.